வணக்கம். ஈவே ராமசாமி என்பவருக்கு தந்தை பெரியார் என்று பெண்களால் ஏன் பெயர் வைக்கப்பட்டது என்றால், எத்தனையோ தலைவர்கள் பெண் உரிமை குறித்து பேசியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. மகாகவி பாரதியார் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டு மறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பில்லை என்று கவிதை எழுதினார். அப்படி கவிதை எழுதிய பாரதியார் தன் மனைவியை எப்படி நடத்தினார் என்றால், இறுதி வரை அம்மையார் செல்லம்மாள் அம்மையார் அவர்கள் வீட்டை விட்டு வெளியில் வராதவராகவும், அவர் கணவருக்கு தேவையான பணிவிடைகளை செய்யக்கூடிய பழமைவாதியாக தான் அவங்க மனைவிய செல்லம்மாள் அம்மையார பாரதியார் வச்சிருந்தார். அதே பெரியார் அவருடைய மனைவியை எப்படி வச்சிருந்தாங்கனாக்க, அவங்க ஆன்மீக குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சமய சம் சடங்குகளை பின்பற்றி நடந்தவராக இருந்தாலும் அவங்கள ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக கொண்டு எப்படி கொண்டுட்டு வந்தாருன்னா, மகாத்மா காந்தியடிகள்கிட்ட போயிட்டு கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை நிறுத்த சொல்லி கேட்கும்போது, இது என்னால இந்த முடிவை எடுக்க முடியாது, தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த இரண்டு பெண்கள் நாகம்மையாரும் கண்ணம்மாளும் சேர்ந்து அவங்க முடிவு எடுத்தாதான் இந்த கள்ளுக்கடை மறியலை நிறுத்த முடியும் என்று சொல்லும் அளவுக்கு அவங்க போராட்டம் வீரியத்தோட நடந்தது. அதே போல நாகம்மையார் அம்மையார் அவர்கள் தந்தை பெரியார் ஆரம்பிச்ச சுயமரியாதை இயக்கத்துக்கு அவரோட துணை இருந்து அந்த தொண்டர்களை அரவணைத்து வழிநடத்தி செல்பவராக இருந்தாங்க. குடியரசு இதழ்ல தந்தை பெரியாரோட சகோதரி கண்ணம்மாள் அம்மையார் அவர்கள் முதல் பெண் ஆசிரியராக செயல்பட்டாங்க. அவருடைய துணைவியாராகிய அறுபது வயசுல திருமணம் பண்ணிட்டாங்க, சின்ன பொண்ணை திருமணம் பண்ணிட்டார் என்று சொன் பேச்சுக்கள் அடிபட்டாலும் பெரியாருக்கு அறுபது வயசு என்றால் மணியம்மை அம்மையாருக்கு முப்பத்தி மூன்று வயசு. இப்படி பெண்களுக்காகவே உழைக்கிற தலைவர்களை பார்த்தா எல்லா பெண்களுக்கும் எந்த பெண்களாக இருந்தாலும் அவங்க மேல விரும்புவாங்க. ஆனால் பெரியார் அவர்கள் வாரிசுக்காக வேண்டி அன்றைய சட்டம் அப்படி இருந்ததுனால அந்த வயசுல அவங்க திருமணம் பண்ணி, அப்படிப்பட்ட மணியம்மையார் அவர்கள் எப்படி இருந்தாங்கன்னாக்க, ராவண லீலா நடத்தி இந்தியாவே திரும்பி பார்க்கும்படி அளவுக்கு பெரியார் மறைவுக்கு பிறகு அவங்க ராவண லீலா நடத்தினாங்க. அதே திராவிடர் கழகம் நாத்திக இயக்கமான கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடிக்கக்கூடிய அந்த திராவிடர் கழகத்துக்கு தலைமை ஏற்று நடத்தக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவராக மணியம்மையார் அம்மையார் இருந்தாங்க. தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை துவங்கும் போது அதற்கு தலைவியாக ஒரு பெண்ணை தான் நியமிச்சாரு. அந்த பெண் யார் என்றால் தேவதாசி குலத்தில் பிறந்த, தேவதாசி என்றால் கோவில்களுக்கு அந்த பெண்களை நேர்ந்து விட்டுட்டா, பொட்டு கட்டி விட்டுட்டா, அங்க கோவிலுக்கு வர ஆண்களை மகிழ்ச்சி படுத்துவதுதான் அந்த பெண்களோட வேலை. அவங்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய உரிமை இல்லை. அந்த குலத்துல பிறந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார சுயமரியாதை இயக்கத்துக்கு தலைவராக போட்டு மாநாட்டுக்கு தலைமை ஏற்று நடத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தனர். அதே போலத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த தஞ்சாவூர்ல நடந்த அந்த மாநாட்டுக்கு, சுயமரியாதை மாநாட்டுக்கு இந்திராணி அம்மையார தலைமை ஏற்று நடத்த வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு திருநெல்வேலியில் நடந்த சுயமரியாதை மாநாட்டுக்கு குஞ்சிதம் அம்மையார தலைமையேற்று நடத்தி வைத்தார். இப்படி பெண்கள்லாம் அவரால் முன்னேறி வருவதை பார்த்த இந்த பெண்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த பெண்களால் நடத்தப்பட்ட அந்த சுயமரியாதை மாநாட்டுல பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி அம்மையார் மீனாம்பாள் சிவராஜ் அவர்கள் தந்தை பெரியார் என்று முழங்க மற்ற பெண்கள் எல்லாம் அதை வழி வழிமொழிஞ்சு தந்தை பெரியார் என்று அந்த பெயரை சூட்டினார்கள். பெண்களுக்காக இந்த சமூக சீர்திருத்தத்துக்காக, சமூக முன்னேற்றத்திற்காக அந்த உழைத்த சாதி ஒழிப்பு, சமூக நீதி, பெண் உரிமை என்ற கோட்பாட்டினை இந்த சமூகத்துல விதைத்தவர் தந்தை பெரியார். அந்த பெரியாருக்கு தான் இப்ப நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை பெரியார் உலகமயமாகட்டும், உலகம் பெரியார் மயமாகட்டும். பெரியாரின் நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளில் அவருடைய நினைவை போற்றி அவரின் புகழ் ஓங்குக என்று வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.